பக்தியிலும் குடும்ப வாழ்விலும் வெற்றி பெற துணை புரிவது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இப்படி ஒரு தலைப்பை கொடுத்து இதுல பட்டிமன்றம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம ஒரு குடும்பம் நடத்துகிற ஆட்கள், தாவரங்கள் குடும்பம் நடத்துறது இல்லை, விலங்குகள் பறவைகள் குடும்பமா இருக்கிறது இல்லை. ஆனா குழந்தை குட்டிகள்லாம் படுத்துக்கிட்டு தான் இருக்கு. மனிதனை பொறுத்த மட்டும் தான் ஒரு குடும்பத்தை உருவாக்கி இருக்கிறான். மனிதனுக்கு குடும்பம் என்ற ஒன்று ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தில் குடும்பத்தை ஒழுங்கா நடத்தணும், பிள்ளை குட்டிகளை பெறணும், நல்லா சம்பாதிக்கணும். சம்பாதிப்பது எப்படி, குடும்ப வாழ்க்கை நடத்துவது எப்படின்னா செட்டிநாட்டுக்கு வந்து பாரு, எப்படி சம்பாதிப்பது, எப்படி குடும்பம் நடத்துவது என்று திறமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள். இந்த பகுதியில் இந்த தலைப்பை கொடுத்து குடும்ப பொறுப்பையும் இருக்கணும், அது மட்டும் இல்லாம பக்தியிலும் சிறக்கணும். இப்ப விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ மற்றதெல்லாம் பக்தி கிடையாது, அதுக்கு அந்த கவலை இல்லை, குடும்பம் நடத்துகிற கவலையும் இல்லை. ஆனா நமக்கு என்ன இருக்குன்னா, விடிஞ்சு எந்திரிச்சாச்சுன்னா பூவா போடணும், சாப்பிட்டு ஆகணும். சாப்பிட்றது மட்டும் இல்லை, உடுத்தணும், உண்ணணும், உடுத்தணும், உறங்கணும். அது ஒன்னா ரெண்டு வேலையா இருக்கு. ஏகப்பட்ட வசதிகள் வேண்டி கிடக்கு. இவ்வளவுக்கும் காரணமாக இருக்கிறது நாம நினைக்கிறது என்ன, நமக்கு மேல ஒரு பொருள் இருக்கு, பொன்னழகி அம்மா இருக்கா, நம்மளை வழி நடத்துவா, ஒரு நம்பிக்கை நமக்கு. அப்படின்னா குடும்பம் நடத்துறது அப்படின்றது நம்பிக்கை தானே. மதுரைக்கு திருஞான சம்பந்த பெருமான் வந்தார். மீனாட்சி திருக்கோயில் அப்படி பார்த்தார். பார்த்ததும் அவர் பாடுறார், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்.
வைகலும் எண்ணில் நற்கதிக்கு எந்த வகை குறையும் இல்லை. எண்ணில் கதிக்கு குறை ஏதும் இல்லை. அப்படிப்பட்ட மதுரை இது. இப்போ குடும்பம் நடத்துறதுன்னா இறைவனுடைய அருள் வேணும். அப்படி இறைவனுடைய அருளை வேண்டிக் கொண்டுக்கு நாம வாழ்க்கை நடத்துறோம் இல்லையா, அதுல பொறுப்பா இந்த குடும்பம் நடத்துறதுக்கும் சரி, வாழ்க்கையை ஒழுங்கா நடத்துறதுக்கும் சரி, பக்தியிலையும் மிகுந்து இருக்கிறதுக்கும் சரி, யார் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு ஒரு தலைப்பை போட்டு சிந்திக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. இதுல பொறுப்பா இருக்கிற ஆள் யாருன்னா ஆண்கள் தான் 3 பேர். இல்லை, அதாவது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? ஆமா.